بسم الله الرحمن الرحيم.
ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முதலாவது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்த நேரத்துல அவங்களோட பற்களை பார்த்தேன். முகத்தையோ கண்ணையோ உள்ளத்தையோ உடம்பையோ அல்ல, நபி அவர்களுடைய பற்களை பார்த்த அந்த நாளை என்னால் மறக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அந்த நாளில் தான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஏன் நபி அவர்களுடைய பற்களை கூட குறை காண முடியாத அளவுக்கு அல்லாஹ் அழகாக படைத்திருந்தான். அவர்களுடைய முன்பற்களில் அரபிகள் எதிர்பார்க்கக்கூடிய அரபு சமூகத்தில் இருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ரசூலாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அரபிகள் விரும்பினார்கள், எனது பல் படைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் முன்பற்களில் எடை இருக்க வேண்டும். இது அரபிகள் விளங்க அதாவது விரும்பக்கூடிய ஒரு அழகுத்தன்மை. முன்பற்களில் எடை இருக்க வேண்டும், மேலும் கீழும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அப்படித்தான் படைச்சான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படித்தான் படைச்சான். ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நபி அவர்களுடைய அந்த சிரிப்பு, அவர்களுடைய அந்த உதட்டை விரிக்குகின்ற போது அவர்களுடைய முத்துக்களாலான, அதாவது முத்துக்களை போன்று முத்துக்களை விடவும் அழகான அந்த பற்களுடைய இடையை பார்த்தேன், அந்த பற்களை பார்த்தேன். கவலையுடைய நேரத்திலும் கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையோடு காணப்பட்டார்கள், புன்னகையோடு இருப்பார்கள். அந்த நிகழ்வை என்னால் மறக்க முடியாது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்களை வர்ணித்தார்கள். நபி அவர்களுடைய பற்கள் குஃப்ரில் வாழ்ந்த ஒரு சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தது. கண்ணியமானவர்களே, ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறதுக்காக நான் போன நேரத்தில் பௌர்ணமியுடைய இரவாக இருந்தது. பௌர்ணமி இரவாக இருந்தது. வானத்தில் சந்திரனுடைய ஒளி வீசிக் கொண்டிருந்தது, பிரகாசமாக இருந்தது. நான் சந்திரனை பார்ப்பதா நபி அவர்களுடைய முகத்தை பார்ப்பதா என்று எனக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. நபி அவர்களுடைய முகத்தை பார்த்தேன், சந்திரனை பார்த்தேன், சந்திரனையும் பார்த்தேன், நபி அவர்களுடைய முகத்தையும் பார்த்தேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த ஒளி வீசக்கூடிய பௌர்ணமி இரவிலே அந்த அழகாக காட்சி அளிக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய சந்திரனை விடவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் ஜொலித்துக் கொண்டிருந்தது, பிரகாசமாக இருந்தது, ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அந்த முகத்தை இன்னும் இன்னும் காண வேண்டும் என்ற ஆசை பிறந்து கொண்டிருந்தது என்று ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய முகம் சந்திரனை போன்று பார்த்துக் கொண்டே இருக்கலாம், ரசித்துக் கொண்டே இருக்கலாம் என்று வர்ணித்தார்கள். கண்ணியமானவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகு அது ஆசையின் பால் இட்டு சென்றது, உணர்ச்சியின் பால் இட்டு சென்றது, பாவத்தின் பால் இட்டு சென்றது, தப்பின் பக்கம் இட்டு சென்றது, ஃபித்னாவுக்கு காரணமாக இருந்தது. ஏன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகை கண்ட ஒரு பெண் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
அது கவர்ச்சியாக இருந்தது. ஒரு பெண் சோதிக்கப்படுவதற்கு, ஈமானுடைய சோதனை ஏற்படுவதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகு காரணமாக இருந்தது. அல் குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. அவர்களை பார்த்த பெண்கள் தங்களுடைய கரங்களை அறுத்துக் கொண்டார்கள், மெய் மறந்தார்கள். ஆசையோடு உணர்வுகளோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்கள் பார்த்து ரசித்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகு அவ்வாறு கிடையாது. நபி அவர்களுடைய அழகை, முகத்தை பார்த்து எந்த ஒரு அந்நிய பெண்ணும் ஆசைப்பட மாட்டான். இச்சையோடு நபி அவர்களை பார்ப்பதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த பெண்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். நபி அவர்களுடைய அழகு ஒருபோதும் கவர்ச்சியாக, ஆசைகளை தூண்டக்கூடியதாக, கெட்ட உணர்வுகள் உள்ளத்திலே கெட்ட உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகு காணப்படவில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிலே கம்பீரம் இருந்தது. இதுதான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகுக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகுக்கும் இடையிலே காணப்படக்கூடிய வித்தியாசம். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாய், அந்த உதடு, அந்த மூக்கு, அந்த கண்களை உலமாக்கள் சஹாபாக்கள் சொன்னதை வைத்து வைத்து அவர்கள் அழகாக வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களுடைய கண், கண்ணுடைய இமை, புருவம், இவைகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கியாமத்துடைய நாள் வரைக்கும் அவைகளை அழிக்க முடியாது. குர்ஆனுடைய ஆயத்துக்கள் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை போன்று அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் துறை அறிஞர்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகும் அஹ்லாக்கும் பாதுகாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலையிலும் தாடியிலும் காணப்பட்ட முடிகளையும் சஹாபாக்கள் வர்ணித்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிரயாணத்திலும் உள்ளூரிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்கள். சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலும் தாடியிலும் இருக்கக்கூடிய நரைமுடிகளை நான் எண்ண ஆரம்பித்தேன். அப்போது வெறுமனே எப்போதெல்லாம் நான் எண்ணினேனோ அப்போதெல்லாம் வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிற்காலத்தில் மரணத்தை நெருங்குகின்ற போது, முதுமை அடைந்த அந்த காலத்திலும் வெறுமனே பதினான்கு நரைத்த முடிகள் மாத்திரமே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலும் தாடியிலும் காணப்பட்டது. தலையுடைய நடு நடுத்தலையில் கிடையாது, தலையுடைய அதாவது காதுக்கு மேலால் வளர வளரக்கூடிய அந்த இரண்டு பகுதிகளிலும், தாடியில் கிடையாது. எங்களுடைய கீழுகட்டுக்கு கீழால் இருக்கக்கூடிய அந்த குச்சி தாடி என்று சொல்லப்படக்கூடிய அந்த தாடியில் மாத்திரம் வெறுமனே மொத்தமாக பதினான்கு நரைத்த முடிகள் தான் இருந்தன. அந்த பதினான்கு நரைத்த முடிகளும் சாதாரண மனிதர்களுடைய முடிகளை போன்று இருக்கவில்லை. வெள்ளி நூட்களால் வெள்ளி நூட்களால் ஒரு ஒரு கருப்பு புடவையில் வெள்ளை நூலால் நாங்கள் பின்னினால் அது எப்படி அழகாக இருக்குமோ, வெள்ளி நூட்களை போன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நரைமுடி காணப்பட்டது. அந்த முடிகளும் நரைத்திருக்க மாட்டாது. ஆனால் அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய மரணம் நெருங்குவதற்கு அடையாளமாக, ஒரு மனிதனுடைய அஜல் நெருங்குவதற்கு அடையாளமாக நரைமுடியை அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தார். மனிதனே, நீ நாற்பது வருடம் வாழ்ந்து விட்டாய், முப்பத்தி ஐந்து வருடம் வாழ்ந்து விட்டாய், நீ அதிகமாக வாழ்ந்து விட்டாய், நீ வாழ இருக்கக்கூடிய காலம் உன்னை மிகவும் குறைவாக இருக்கிறது. மரணத்தை நோக்கி நீ பயணிக்கக்கூடிய அந்த பிரயாணம் நெருங்கி இருக்கிறது. நீ வாழ்ந்தது அதிகம், நீ வாழப்போவது குறைவு என்பதை காட்டுவதற்காக நபிமார்களுக்கும் அல்லாஹ் அவர்களுடைய முடிகளை நரைக்கச் செய்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நூறு வயதை அடைகிறார்கள். நூறு வயது, நூறு வருடங்களாக அல்லாஹ்விடத்திலே ஒரே துஆவை கேட்டார்கள். ஹப்லி மின் லதுன்க வலியா, யா அல்லாஹ், ஒரு சாலிஹான ஒரு ஆண் குழந்தை எனக்கு தந்தது. நூறு வருடங்களாக அவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படவில்லை, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நூறு வருடத்தை அடைந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க, முடி நரைச்சிட்டு உணர்றாங்க, நான் அதிகமான காலம் வாழ்ந்துட்டேன், வாழப்போற காலம் குறைவாக இருக்கலாம், நாளைய தினம் நான் மரணித்து விடலாம், அடுத்த நிமிடமே நான் மரணித்து விடலாம், எனது மரணம் நெருங்கி இருக்கிறது என்பதை அவர்களுடைய உடம்பில், அவர்களுடைய தலையில், அவர்களுடைய தாடியில் முளைத்த அந்த நரைமுடியின் மூலமாக அவர்கள் புரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். இன்னி வஹனல் அல்மு மின்னி வஸ்தஅல ரஅசு ஷைபா வலம் அகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா. யா அல்லாஹ், என் உடம்பு பலகீனமாகிற்று, வேகமாக நடந்த நான் மெதுவாக நடக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. உடம்பிலே பலகீனம், காலில் பலகீனம், இடுப்பில பலகீனம். அதே நேரத்தில் என் முடியெல்லாம் நரைச்சிட்டு ரப்பே, ஆனா உன் துஆ உன்னிடத்தில் கேட்ட விஷயங்கள் நடக்க வேண்டும் என்ற துஆவை நீ அங்கீகரிப்பாய், ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உலக வாழ்வை விட்டும் நிராசை அடைந்து விட்டேன், மரணம் ஏற்படும் என்பதை முழுமையாக நம்பிவிட்டேன். ஆனால் நான் கேட்டதை நீ தருவாய் என்பதை அதை விடவும் நம்பி இருக்கிறேன். தந்துவிடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே நூறாவது வயதிலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா உடனடியாக இன்னி நுபஷ்ஷிருக பிகுலாம், நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை தர தருவோம் என்று சொல்லி அல்லாஹு தஆலா அந்த ஆண் குழந்தைக்கு அல்லாஹ்வே பேர் வைத்தான். இஸ்முஹு யஹ்யா. அந்த குழந்தைக்கு நீங்க யஹ்யான்னு தான் பேர் வைக்கணும். லம் நஜ்அல் லஹு மின் கப்லு சமிய்யா. இதுக்கு முன்னால உலகத்துல யாருக்கும் நாங்க யஹ்யா என்ற பெயரை வச்சது கிடையாது என்று அல்லாஹ்வே சொல்லி யஹ்யா என்ற பெயரை நூறாவது வயதில் உங்களுக்கு கிடைக்கின்ற குழந்தைக்கு நீங்கள் வைக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா என்ற ஒரு குழந்தையை நபியாக உலகத்திலே மாற்றி கொடுத்தான். கண்ணியமானவர்களே, நபிமார்களுக்கும் முடி நரைத்தது. நரைமுடியை பார்த்த நபிமார்கள் படிப்பினை பெற்றார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், குர்ஆனில் வருகின்ற கியாமத்துடைய நாளை பற்றி, நரகத்தை பற்றி, மறுமையுடைய அமளி துமளிகளை பற்றி பேசப்படுகின்ற ஆயத்துக்களை நான் பார்த்து அதை கேட்டு அதனுடைய பயத்தினால் தான் என்னுடைய முடி நரைத்தது. யோசனைகளும் சிந்தனைகளும் கவலைகளும் கூடுகின்ற போதும் நரைமுடி ஏற்படும்.